Maya three sixty நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அன்பு கன்னிராசி நேயர்களே வணக்கம். கன்னிராசி என்று சொல்லும் பொழுது புத பகவான் அவருடைய ஆதிக்கத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த புத பகவானுக்கு இரண்டு ஆதிக்க வீடு, ஒன்று மிதுன ராசி மண்டலம், இன்னொன்று கன்னிராசி மண்டலம். ஆனால் கன்னிராசி மண்டலம் என்று சொல்வது தான் மிக மிக அருமையான ராசி மண்டலம். ஏன் என்றால் இங்கே இந்த புத பகவான் உச்சம் பெறுகிறார். மூலத்திரிகோண வீடு, ஆட்சி பலம் உள்ள வீடு, அறிவு ஞானம் தெளிவு உள்ள இடம். இந்த அறிவு ஞானம் தெளிவு உள்ள இடம் என்றால் அந்த அவங்க வந்து அவர்களுடைய வேலை அவங்களுடைய வேலை ஆகணும் அப்படின்னு சொன்னால் எந்த லெவலுக்கு வேணால் கீழே இறங்கி வேலை செய்வாங்க. அவ்வளோ திறம் மிக்கவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். இந்த கன்னிராசி கன்னி லக்னம் அப்படின்னு நாம் சொல்லி வரும் பொழுது இப்போது சூரிய பகவான் ராசிக்குள் இருக்கிறார். ஒரு விதமான பதட்டம், பயம், ஒரு தெளிவின்மை இதெல்லாம் இருக்கும். ஆனால் ப பதினேழு தேதியில் அந்த சூரிய பகவான் இப்போ வந்து துலா ராசி மண்டலம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்குள் செல்லப் போகிறார். அங்கே ஏற்கனவே செவ்வாய் பகவான் வீற்றிருக்கிறார். புத பகவானும் அக்டோபர் மாதம் ஓரிரு நாளில் துலா ராசி மண்டலத்திற்குள் சென்று விடுவார். இப்போ நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய செயல் அப்படின்னு சொல்லும்பொழுது ரொம்ப வீரியமாக இருக்கும். நாம் பேசும் பொழுது மிக கடுமையாக சில நேரங்களில் பேச வேண்டிய சூழ்நிலைகள் அமையும். ஏன் அந்த சூழ்நிலைகள் அமையுது அப்படின்னு சொன்னால், எதிராளிகள் எதிராளிகளுடைய சோம்பல்தனம் அல்லது எதிராளிகள் செய்யக்கூடிய விஷயங்கள் நமக்கு அவ்வளவு ஒத்து வராமல், மனம் ஒத்து போகாமல் இருப்பதால் வரக்கூடிய பிரச்சனைகள். ஆனால் ஆறாம் இடத்தில் ராகு பகவான் வீற்றிருக்கிறார். இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் தான் உங்களை அழகாக வழி நடத்தி எடுத்துகிட்டு போகிறார். இந்த ஏன்னா கேது பகவானும் சுக்கிர பகவானும் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார்கள். இரண்டு பன்னிரெண்டு வெளியூர் வெளிநாட்டினுடைய வாசமும் அதன் மூலமாக வெளியூர் வெளிநாட்டின் மூலமாக உதிரி வருமானங்களும் உங்களுக்கு வந்து சேரப்போகிறது. இந்த வருமானங்கள் வரும்பொழுது நாம் எப்படி இருக்கணும், எவ்வ எவ்வளவு தூரம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்ங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது உங்கள் குடும்பம், நீங்கள் இருக்கக்கூடிய இடம் அல்லது உங்கள் குடும்பம், உங்கள் குடும்பத்தின் மூலமாக உங்களுக்கு கௌரவம் கிடைக்க போகிறது. உங்களுடைய வருமான விஷயத்தில் மிக அக்கறை எடுத்துக்குவீங்க. உங்கள் வருமானங்கள் எதன் மூலமாக வரப்போகிறதுங்கிறத சூரிய பகவான் காமிச்சு கொடுப்பார். ஆளுமை திறன் வரும்.
அதே நேரம் இந்த உங்களுக்கு தொல்லை கொடுத்தவர்கள் விலகிச் செல்வார்கள். உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கணுன்னே நினச்சிட்டு இருப்பாங்க, அவங்க இப்போ விலகி செல்வாங்க அல்லது அவர்கள் செய்த தவறை திருத்திக் கொள்வார்கள். ஸோ இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சிறப்புமிக்க மாதம் பாருங்கள். உங்களுக்கு கோபம் வரலாம், நீங்கள் பேசுவது எப்படி வேணாமல் இருக்கலாம், ஆனால் வருமானம் வருவதற்கான வழி தெரிய போகிறது. இன்னொரு விஷயம், உங்களுடைய தொழில் முன்னேற்றம் காணப்போகிறது. ஏன்னா நான்கு ஏழுக்கு அதிபதியான குரு பகவான் இப்பொழுது அதிசாரம் பெற்று கடகராசி மண்டலத்திற்குள் வரப்போகிறார். அப்படி வரும் பொழுது வருமானம் வரும். அவர் லாபஸ்தானத்திற்குள் வந்தாலும் தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் வரும். தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். தொழில ஒரு படிக்கட்டு மேலே ஏறி போகிறீங்க. அப்போ தொழிலை விரிவுபடுத்துவீங்க. வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல ஆர்டர்கள் கிடைக்கும். பல நாட்களாக தேங்கி கிடந்த பொருட்களோ அல்லது தேங்கி கிடந்த உங்களுடைய அறிவு பொக்கிஷமோ இப்பொழுது மற்றவர்களுக்கு தெரிய போகக்கூடிய காலம்ங்கிறத நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான மாதமாக இருப்பதால் இந்த மாதத்தை தெளிவுற நீங்கள் உபயோகித்து கொள்ள வேண்டும். ஒரு நல்ல விஜயதசமி உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய விஜயதசமியாக அமையும். நன்றி, வணக்கம்.